ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வேற லெவலில் ஒரு டாஸ்க் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஸோ எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இந்த வார டாஸ்க் ராஜா ராணி டாஸ்க் அப்படிங்கிறது தான். என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, வேற லெவலில் இருக்க போது. ஸோ என்னென்ன கேரக்டர்ஸ் என்னென்னலாம் ஃபைனலாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு டீட்டெயில் வந்துருச்சு. ஸோ அதை பற்றி பேச போகிறோம். அடுத்து விஷால் தர்ஷிகாவுடைய காதலை நான் எப்பவுமே உன் கூட இருப்பேன் அப்படின்ற மாதிரி நம்ம விஷால் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காருன்னா நீங்கள் நம்புவீங்களா? அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்ப்போம். அடுத்து இந்த சிறுவண்டு சாச்சனாவை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி போன வாரமே வெளுத்திருந்தார் அப்படின்னா, ரூல் பிரேக் அப்படிங்கிறது இண்டிவிஜுவல் கேம், அதெல்லாம் வந்து அப்படி தான் பண்ணுவோம். எனக்கு வந்து சுகர்னால் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே சாக்லேட் சாப்பிட்டு கிரேவிங்ஸ் இருக்கும், பட் சுகர் சாப்பிட்டு இப்போ கிரேவிங்கை நான் வந்து தீர்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சாச்சனாவின் சில உருட்டுக்கள் அதை நம்ம வந்து பார்க்க போகிறோம். அடுத்து சாச்சனா மேலே தப்பு இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் சனிக்கிழமை வந்து சும்மா அன்சிதாவையும் சௌந்தர்யாவையும் போட்டு பழக போகிறார் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஒன்று ஒன்றா டிஸ்கஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season eight தமிழுக்கான முதல் லவ் கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு பவித்ராவும் ராணவும் அவங்களும் வந்து இஷ்டத்துக்கு சொல்லிட்டாங்க. அதாவது ராணா வந்து என்னாலும் பண்ணிட்டோம், ஃபன்னாக இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது, சீரியஸாக பண்ண மாட்டேன், but she can do it அப்படின்ற மாதிரி அவளும் சொல்லிட்டான் அவளும் சொல்லிட்டா. இதை பார்த்தோன்னே தர்சிகாவுக்கு வந்து பொறாமையாகி போச்சு. அதாவது இந்த சீசன் வந்து சண்டை போட மாட்டீங்கன்னு சொல்லிட்டாங்க போல் பிக் பாஸ் வீட்டில், எனக்கு பேர் கெட்டு போயிடும் அப்படின்ட்டு. இப்போ லவ் கண்டென்ட் மாதிரி பண்ணுங்கன்ட்டாங்க போல் பிக் பாஸ் ஸ்கிரிப்டடில். ஸோ இப்போ பவியும் ரா ரணவும் வந்து கொஞ்சம் ஆரம்பிக்கிறாங்க. சவுண்டு ரயானு அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அதாவது லவ்னு கிடையாது, கொஞ்சம் க்ளோஸாக. அடுத்து இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா யாரை போடலாம் அப்படிங்கிறப்ப விஷால் சவுண்டுன்னு இருந்துச்சு. இப்போ விஷால் வந்து சவுண்டு ஒரு கும்பிடு போட்டான். ஸோ அப்படி இருக்கும்பொழுது தர்ஷிகாவும் விஷாலும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க போல. ஆனால் தர்ஷிகா எவ்வளோ பொய் சொல்லுது பாருங்களேன். ஆக்சுவலாக இது வந்து பிபி டீம் வந்து ரொம்ப ஸ்கிரிப்ட் பண்ணி பண்ண சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாகவே தெரியுது. ஏன்னா சும்மா உட்காந்துருக்காங்களாம் இவங்க, அந்த சைடு அவன் இருப்பானா, திடீர்னு வந்துட்டு ரெண்டு பேரும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வா பேசணும்னு சொல்லிட்டு பேசுகிறான். யார் கூப்பிட்டா என்னன்னு எதுவுமே தெரியல. தர்ஷிகா தனியாக பேசணுங்கிற மாதிரியும் கூப்பிடல, எதுவுமே பண்ணல. திடீர்னு உட்காந்துருக்காங்க, திடீர்னு வந்து கூப்பிட்டு ரெண்டு பேரும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப தெரிஞ்சு போச்சு. பிக் பாஸ் டீமில் கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஏதாவது பண்ணுங்க, ஒரு லவ் கண்டென்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க போல தெரியுது. இல்லாட்டி இவங்க திடீர்னு பண்ணுற ஆள் கிடையாது. ஏன்னா கண்டென்ட் ரொம்ப ட்ரையாக இருக்குங்க. உங்களுக்கு தெரியுதுல பிக் பாஸ் ஐம்பது நாள் ஆக போகுது அப்படிங்கிறப்ப எந்த லெவலுக்கு பல்ஸ் இருக்கணும். இது ஒரு வெங்காயமும் இல்லை ஈர வெங்காயம் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால சரி அட்லீஸ்ட் லவ் கண்டென்ட் பண்ண வச்சு கொஞ்சம் ஃபயர் ஆகும் வெளியே. கொஞ்சம் பேருக்கு வந்து இந்த ஷோவோடைய ஃபார்மேட் பற்றி ஓகே இது ஒரு ஃபார்மேட் இது நடக்குது அப்படின்ற மாதிரி ஷோக்கான ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் வந்து கண்டிப்பாக வருவாங்க. ஏன்னா ரியாலிட்டியில் லவ் பார்க்குறது அப்படிங்கிறதுக்கு நிறையா பேர் வடிவேல் பார்க்குற மாதிரி அப்படின்னு பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து டீகோட் பண்ணுறாங்க. அதில் விஷாலும் தர்ஷிகாவும் பேசுகிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பேசுகிறாங்க. அதில் என்ன அப்படின்னா, உனக்கு எப்படி வந்துச்சுன்னு சொன்னோன்னா ஓப்பனாக சொல்லிடுறேன், எனக்கு ஸ்கூல் டாஸ்க்லேருந்தே வந்துருச்சு ஒரு ஃபீலிங்கு, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, நான் வந்து சொல்லிட்டேன், என்னால் அதை உங்ககிட்ட சொல்கிறேன். ஆனால் நான் மொதல் உங்ககிட்ட சொல்லலை, நான் வந்து அமைதியாக தான் இருந்தேன். பட் எல்லாம் கலாய்க்க ஆரம்பித்தாங்க. அதுக்கடுத்து தான் எனக்கு தோணுச்சு. யார் சௌந்தர்யா பவித்ராலாம் வந்து சாரி ஜாக்லின் பவித்ரா க கலாய்ச்சாங்களாம். இவரை வச்சு இவளை கலாய்ச்சோடனே அவங்களுக்கு வந்து என்னடா இது கலாய்க்கிறீங்க அப்படின்ற மாதிரி நான் ஒரு மாதிரி ஆகிட்டேன். ஸோ என்னதான் ஃபீலிங்ஸ் இருந்தாலும் அப்படின்னு சொன்னோடனே அவன் சொல்கிறான், சரி எனக்கும் வந்து நீ வந்து பேசியிருந்தா மேட்ரு கிடையாது, ஜாக்லின் வந்து இந்த மாதிரி மாற்றம் இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னோடனே எனக்கு என்னடா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது ஒன்று தான் ஸ்ட்ரைக் ஆச்சு, அதனால தான் நான் உங்ககிட்ட இப்போ பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறான். ஜாக்லின் வந்து பொய் சொல்லிட்டா, அதெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது, அவங்களா தான் க்ரியேட் பண்ணாங்க இந்த லவ் ட்ராமாவை, நான் வந்து பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டு உருட்டுது. ஏம்மா இது வந்து செக்கில் ஆற்றுன சுத்தமான ஒரு உருட்டு இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா செக்கில் கூட இந்த அளவுக்கு ஆட்டியிருக்க மாட்டேன், சும்மா ஃப்ரெஷ்ஷாக வந்து ஆட்டி உருட்டி அப்படி தரான். பார்க்கும்போது நமக்கே வந்து டேய் அநியாயமாக இருக்கடா, ஒரு பொய் சொல்லலாம், அதுக்காக இந்த மாதிரியா சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகுதுல்ல. அதுதான் விஷாலுக்கும் வந்து ஆச்சு. அவன் வந்து அப்படியே பார்க்குறான் என்னடா அது அப்படின்ட்டு. அவன் சரி சண்டால இருக்கேன், அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, சரி அவன் ஏதாவது ஒரு எனக்கு இப்போதைக்கு வேண்டாம் நம்ம பண்ணிக்கலாம், இல்லை நம்ம அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோடனே அவன் சொல்கிறான், ஒரு பொண்ணோட ஃபீலிங்ஸ் நான் ஹர்ட் பண்ண முடியாது, இதை கண்டென்ட்டாக நம்ம பண்ண வேண்டாம், இது லவ்வாகவும் பண்ண வேண்டாம், நான் உனக்கு சுதந்திரம் கொடுக்குறேன், உன் ஃபீலிங்ஸ் நீ காட்டு, நான் அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து உன் கூட பழகுறேன் அப்படின்னா என்ன அர்த்தம் புரியல. ஃப்ரெண்டாக இருக்கேன்றியா, இல்லை லவ் பண்ணலான்றியா, இல்லை ரெண்டு பேரும் பேச வேணான்றியா, என்ன சொல்ல வர விஷாலு புரியல, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கரெக்டாக இல்லையா? அவன் என்ன சொல்கிறான் அதான் சொல்கிறான், நான் உன் ஃப்ரீ ஃபீலிங் உன் ஃபீ உன் ஃபீலிங்கை நான் விட்டுறேன், உன் நீ எக்ஸ்போஸ் பண்ணு, நானும் வந்து பார்த்தீங்கன்னா லவ் கண்டென்ட்டோ கேமோ எதுவும் நான் பண்ண மாட்டேன், நான் வந்து அதை அக்செப்ட் பண்ணுறேன், நான் வந்து உன்ட்ட பேசுகிறேன், எல்லாம் பண்ணுறேன். பட் நம்ம லைஃப்லாம் வந்து இவங்ககிட்ட சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. மேபி வெளியே போய் கண்டினியூ பண்ணால் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து நம்ம விட்டுக்கலாம், முடிஞ்சுச்சு, ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்போ இவன் என்ன மனநிலையில் இருக்கான்னு சொல்லி யாருக்கும் தெரியல. ஒருவேளை சரி கிடைக்கிற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு பவித்ரா சாரி பவித்ரா பவித்ரான்னு வருது தர்ஷிகாவை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டலாமான்னு யோசிக்கிறான்னு தெரியல. அதுக்கு தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ஓகே எனக்கு புரியுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, எனக்கு ஒன்று பிடிக்கும் ரொம்ப, நான் அவனை பற்றி பேசும்போது எனக்கு ப்ளஷ் பண்ணுறேன், சிரிக்கிறேன் அப்படின்ற மாதிரி உளறிட்டு இருக்கா. அவனே சொல்லிட்டான், ஏன் உளர்ற, உண்மையா என்ன பேசு, ஒழுங்காக பேசு அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதுக்கு அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அவன்கிட்ட சிரிக்குது, இது பண்ணுது. ஸோ எல்லாமே இந்த ட்ராக் கொண்டு வரணுங்கிறது விதை போட்டது வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகாவும் பிபியும் தான். பிக் பாஸ் ஏன்னா ஒன்றே ஒன்று தோணி இருக்கும், பவித்ரா ராணுவுக்கு லவ் பண்ணுறதுக்கு இருக்கா, நமக்கு யார் இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு இன்செக்யூர் ஃபீலிங் இருக்கிறதுனால ரெண்டு பேரும் வந்து கூட்டு சுற்றுதுங்களான்னு தெரில. சரியா, இந்த ரெண்டு தான். ஆனால் விஷால் வந்து ஒன்று இருக்குது இல்லை இல்லைன்னு சொல்லிடணும். இல்லை நம்ம வந்து கேம் பண்ண வேணாம், கண்டென்ட்டாகவும் பண்ண வேண்டாம், ஆனால் உன் ஃபீலிங் நான் கெடுக்கல, நீ என்னாலும் பேசு, நான் எப்போ வேணாலும் நான் வரேன் அப்படின்றேன். அப்படின்னா என்ன அர்த்தம் புரியலடா, அதுக்கு பேர் என்னடா, கள்ளக்காதல் மாதிரி சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. யாராவது தெளிவுபடுத்துங்க அந்த ரிலேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. எப்படி பாருங்க, பெருசு ரிலேஷன்ஷிப். அடுத்து நம்ம சாச்சனா ரூல் பிரேக்னா என்ன தெரியுமா? அதாவது மஞ்சரி சொல்கிறாங்க, அடுத்த வாரத்துலேருந்து யாரை ஊட்டி விடக்கூடாது, இந்த ஃபுட்டு அங்கே போகக்கூடாது, அந்த ஃபுட்டு இங்கே வரக்கூடாது, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும், சாப்பாடு கீப்பாடு எதுவுமே ஷேர் பண்ணக்கூடாது, we are strict அப்படின்றாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, அதெல்லாம் இண்டிவிஜுவல் கேம், நாங்கள் பார்த்துக்குறோம். இவங்க எல்லாருக்கிட்டையும் பாய்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, இண்டிவிஜுவல் கேமு ரூல் பிரேக்லாம் அதெல்லாம் இண்டிவிஜுவல் கேமில் வரும், அதெல்லாம் தனி ட்ராக் அப்படின்றாங்க. ஏம்மா உன்னை விஜய் சேதுபதி போன வாரம் வந்து ஒரு ஓங்கி கழுத்தாம்பாட்டிலே ஒரு மீதி மிதிச்சுட்டு போயிருந்தாருன்னா கரெக்டாக இருந்திருக்கும். அவர் என்னன்னா வெளில வந்துட்டு நாளைக்கு பொங்கல் நாளைக்கு சாயங்காலம் அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி ஃபைவ் ஸ்டார் கொடுத்துட்டு daddy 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 oh my daddy அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த பொண்ணு வாங்கிட்டு போயிடுச்சு. அதுக்கு ஒரு அடுத்த வாரம் பிக் பாஸ் பார்த்து இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இவங்க பிக் பாஸுக்கும் விஜய் சேதுபதிக்கே ஒரு பிரச்சனை இருக்கு போல தெரியுது. பிக் பாஸ் ஒன்று சொன்னால் விஜய் சேதுபதிக்கு அது பிடிக்க மாட்டேங்குது. ஜாக்லின் பிக் பாஸ் பண்ண சொல்கிறாரு, இவர் வந்து பிக் பாஸ் ஏன் வந்து நீங்கள் பண்ணீங்கன்றாரு. விஜய் சேதுபதி வந்து ஜாக்லின் வந்து பர்சனலாக பண்ணுங்கன்னாங்க பிபி, இவர் வந்து ஏன் பர்சனலாக பண்ணுறீங்கன்றாரு. அதே மாதிரி பிபி ரூல்ஸ் கொடுத்து வச்சிருக்காரு, இவர் வந்து அதெல்லாம் ஓகே பட் பிபி ரூல்ஸ் போடுற பார்த்துக்கோங்கன்ட்டு போகிறாரு. ஸோ ஒரு கிளாரிட்டி இல்லையா? இப்போ இந்த பொண்ணு இப்படியா பேசிடுச்சா அப்போ என்ன பண்ணுவானுங்க, எல்லாம் கழுத்தாம்பட்டில் அடித்து ஒழுங்காக ரூல் ஃபாலோ பண்ண மாட்டியா, ரூல் பிரேக் பண்ணுவியா அப்படின்ற மாதிரி அடிக்கணுமா இல்லையா? எப்படி பேசுது பாருங்க. நான் அது இண்டிவிஜுவல் கேம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கு இன்னும் உட்காந்து. அப்புறம் எல்லாரும் என்ன குத்த சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஹன்சிகா அப்புறம் வந்து நம்ம சௌந்தர்யெல்லாம் செத்தாங்க. ஏன்னா அன்சிதாலாம் நீ வந்து பிரெட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் ஜாம் நிறையா எடுத்து சாப்பிட்ற அப்படின்னு ஓப்பனாக சொல்லிடுச்சு, தீனி பண்டாரம் அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் விஜய் சேதுபதி வச்சு கிளிக்க போகிறாரு. சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் போயிடுச்சு. ஆனால் மொதல் வந்து சாச்சனா வந்து கொஞ்சம் குற்றம் சொல்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ரோஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஜெஃப்ரி அண்ட் நம்ம விஷால் ரெண்டு பேரும் சேர்ந்து சாச்சனாக்கு ஒரு அறிவுரை கொடுக்குறாங்க, இந்த மாதிரி பார்த்துக்கோமா. ஜெஃப்ரி சொல்கிறான், மொதல் பேசுகிறத கேளு, சும்மா விவி விவி சிறுவண்டு மாதிரி கத்தாதன்றான். விஷாலும் அதே மாதிரி தான், இங்கே பாரு ரூல் பிரேக்கு இதெல்லாம் வந்து தயவு செஞ்சு பண்ணாத, இந்த மாதிரி ஊட்டி விடாத, எதுவும் பண்ணாத, நம்ம அவங்க என்ன சொல்கிறாங்க அதை செஞ்சிரு, அவ்வளோதான். ஸோ இது வந்து ரொம்ப நம்ம யோசி இல்லை நான் அப்படி இப்படின்னு சொல்லி துள்ளிட்டு இருக்கு, அது கொஞ்சம் அட்வைஸை போட்டு கொஞ்சம் நிப்பாட்டி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். சரி, நாளைக்கு டாஸ்க்கு, அதாவது நாளைக்குன்னா இன்னைக்கு நான் நைட் ரெக்கார்ட் பண்ண நாளைக்குன்ட்டேன். இன்னைக்கு டாஸ்க்கு தளபதி, படை தளபதி நம்ம தீபக், இன்னொரு படை தளபதி வந்து நம்ம மஞ்சரி கேர்ள்ஸ்க்கு. ஸோ ஃபர்ஸ்ட் மேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காமனர்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்காங்க. அருண், சரியா, ரஞ்சித், சிவகுமார், சத்யா, இவங்க எல்லாருமே காமனர்ஸ். ஓகேவா? Jeffrey worker, Soundarya worker, ஒர்க்கராக வேலை பார்க்குறவங்க. Cooking Vishal Darshika cooking. Queen king, king வந்து ராணவ், குயின் வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா. ஓகேவா? அடுத்து ராஜமாதா யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். பவித்ரா. ராஜகுரு ரயான். ஓகேவா? வேற என்ன வேணும்? அருண் காமனர் எல்லாம் முடிஞ்சுச்சு. ராணவ் கிங்கு, சாச்சனா குயின் சொல்லிட்டேன். முத்து காமனர் தான். ஓகேவா? ஸோ விஷால் குக்கு, ராணவ் வந்து கிங்கு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. So king queen Raanav and Sachana, இவங்க ரெண்டு பேரும் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாங்க, என்ன மாதிரி டாஸ்க் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். ஸோ ராஜா ராணி டாஸ்க் ஆரம்பமாயிடுச்சு. இன்று இரவு உங்கள் எபிசோடில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பட் லைவில் நாங்கள் எல்லாம் பார்த்துருவோமே. பை கைஸ், உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். Good bye.